ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு கனிஞ்ச வாழைப்பழத்தை வச்சு sweet bonda எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப்பில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரையும் ரெண்டு ஏலக்காவும் எடுத்திருக்கேன். அதோடய பார்த்திங்கன்னா கனிஞ்ச வாழைப்பழம், அது பார்த்திங்கன்னா மூணு வாழைப்பழம். நான் குட்டி குட்டியாக இருக்கனால மூணு எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் பெருசாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம நைஸ் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அதுலேயே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணுன்னா மைதா மாவு வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு, கொஞ்சமாக ஒரு ஹாஃப் ஸ்பூ டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நமக்கு வாழைப்பழத்தோட அந் வாழைப்பழத்துலேருந்து விட்டு வர தண்ணியே நமக்கு கரெக்டாக இருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சு இந்த மாதிரி போண்டா நம்ம போடும்போதெல்லாம் இப்படி ஊற்றி விடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் மாவு விழுகும். அந்த மாதிரி ஒரு பதத்துக்கு மாவை பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் காட்டுறேன். இந்த மாதிரி நம்ம மாவை கீழே விடும்போது அது ரவுண்டாக கீழே வந்து விழுகிற மாதிரி இருக்கணும். ஸோ இதுதான் வந்து கரெக்டான பதம். இப்போ ஒரு பேனில் ஆயில் ஹீட் பண்ணிட்டேன். சிம் பண்ணியே போடுங்க, அப்போ தான் உள்ளே நமக்கு நல்லா வெந்து இருக்கும். ஹையில் வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக நமக்கு கருகுன மாதிரி ஆயிரும் போண்டா, ஆனால் வெந்திருக்காது. ஸோ சிம் பண்ணி இந்த மாதிரி நல்லா பொறுமையாக பொன்னிறமாக பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான ஸ்வீட் வாழைப்பழ போண்டா நமக்கு ரெடி ஆயிரும். எப்போதுமே கனிஞ்ச வாழைப்பழம் இருந்தால் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு போட்டு கொடுத்தோன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே போட்டு எடுத்துக்கலாம். இது அதிகமாக எண்ணெயும் குடிக்காது நமக்கு. நம்ம ஊற்றிருக்க எண்ணெய் நமக்கு அப்படியே இருக்கும். பாருங்கள், சூப்பரான வாழைப்பழ போண்டா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, bye.